கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத வசனம் வாசிக்க கேட்கலாம். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படி அல்ல என் ஆண்டவனே, நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சை ரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். பாருங்க, இந்த வசனத்தின் பிற்பகுதியை மாத்திரம் நீங்கள் கவனிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். அதாவது அன்னாளின் சம்பவத்தை குறித்து நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. பிள்ளை இல்லாததுனால அவ வருத்தப்பட்டு தேவ சமூகத்துல போய் தன் இருதயத்தை ஊற்றுகிறதை பார்க்கிறோம். அவளுக்கு நல்லா புரியுது, தன் கணவர் ஆகிலும் அங்க இருக்கக்கூடிய பிரதான ஆசாரியர் ஆகிலும் தனக்கு ஒரு பதிலை சொல்ல முடியாது, தன்னுடைய அந்த பாரத்தை அவங்களுக்கு புரிந்து கொள்ள முடியாதுன்னு சொல்லி அவளுக்கு புரியுது. ஆகையால் அன்னாள் என்ன பண்றாளாம், தன்னுடைய இருதயத்தை கர்த்தரிடத்துல மாத்திரம் திறக்கிறத பார்க்கிறோம். தன் குமுறல்களை எல்லாம் கர்த்தரிடத்துல மாத்திரம் தெரியப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அதன் பலன் என்னங்க? அவள் அதன் பலனாக சாமுவேலை பெற்றுக்கொள்கிறதை பார்க்க முடியும். அந்த சாமுவேல் ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. கரெக்டுங்களா? ஒருவேளை கர்த்தருடைய ஜனமே, இன்னைக்கு நீங்க கூட இது போல அன்னாளை போல அந்த மனக்லேசமுள்ள பாதை, இருதயம் முழுக்க கனத்து ரொம்ப கஷ்டம், யாருக்கிட்டையும் சொல்ல முடியலன்னு சொல்லி ஒரு பாதையை நீங்க கடந்து கொண்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை நேராக வருகிறது. உங்க இருதயத்தை கர்த்தர்கிட்ட மாத்திரம் திறங்க. எந்த உறவுகளுக்கும் கூட இருக்கக்கூடிய நபர்களுக்கும் உங்களை புரிந்து கொள்ள முடியாது. கர்த்தருக்கு மாத்திரம்தான் உங்களை புரியும். சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டு இவ்வாறு இருக்கிறது பாருங்களேன். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. பாருங்க, சங்கீதக்காரனுக்கு தெரியுது, என் கண்ணீரை எல்லாம் அவருடைய பாட்டிலில் அவர் ஸ்டோர் பண்ணியிருக்காரு, அதற்குண்டான கணக்கு அவர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி. உண்மைங்க, நீங்க எவ்வளோ ச கண்ணீர் கர்த்தருடைய சமூகத்துல சிந்திருக்கீங்களோ, உங்க கண்ணீர் சிந்தப்பட்ட அந்த பாட்டிலுடைய வெயிட் என்னன்றது ஆண்டவருக்கு தெரியுங்க. எவ்வளோ எந்தெந்த காரியங்களுக்காகலாம் கண்ணீர் சிந்தினீங்கன்னு சொல்லி அவர் கணக்கு வச்சிருக்கிறார். ஆகையால நிச்சயமாய் அவரிடத்துல சிந்தப்பட்ட கண்ணீருக்கு பதில் உண்டு. ஸோ எந்த மனிதர்களிடத்தையும் கண்ணீரை சிந்தி வேஸ்ட் பண்ணாம அவர் கையில் இருக்க பாட்டிலில் அந்த பாட்டிலுடைய வெயிட் இன்க்ரீஸ் ஆகும்படி நம்ம கண்ணீரெல்லாம் கொண்டு போய் அவர்கிட்ட மட்டும் செலுத்துவோம். சீக்கிரமாக எழுந்து கண்ணீருக்கு பதில் தருகிற தேவன் நம்ம கண்ணீரின் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து நம்மை உயர்த்துவாராக. ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையிலையும் நாங்கள் கேட்ட இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்கள் கண்ணீர் எல்லாம் உங்கள் துருத்தியில வைத்திருக்கிறீங்க. எங்கள் கண்ணீர் எல்லாவற்றையும் உங்கள் துருத்தியிலே கொண்டு வந்து நாங்கள் செலுத்துகிறோம், உங்கள் கரத்திலே செலுத்துகிறோம். ஆண்டவரே, எந்த மனிதர்களுக்கும் எங்களை புரிந்து கொள்ள முடியாது. நீரோ எங்களை புரிந்து கொண்டு எங்களை பராமரிக்கிற, எங்களுக்காக கிரியை செய்கிற தேவனாக இருக்கிறீர். உம்முடைய வல்ல பெரும் காரியங்களை எங்கள் வாழ்க்கையில செய்து எங்கள் கண்ணீரை துடைக்க போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.